ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ வந்துட்டு நம்ம ரன்னர், அதாவது bigboss சீசன் செவனில் இவர் வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு வின்னராக கூட வரட்டுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. யாருன்னா மணி. ஸோ மணியோட கேம் இந்த bigboss சீசன் செவனில் கண்டிப்பாக ஒரு சூப்பரான மாசான ஒரு கேமை கொடுத்துருக்கார். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ரொம்ப சர்க்கிளில் இருந்தார். திடீர்னு ஒரு விஷயத்தை வந்து கொடுத்து அந்த பாட் தனித்தனியாக பிரிக்கலாம். அதாவது Pradeep போகிறதுக்கு முன்னாடி, Pradeep போனதுக்கு அப்புறம் அப்படின்னு கண்டிப்பாக பிரிச்சே ஆகலாம். அதேமாதிரி Pradeep போகும்போது போகும்போது ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதனால் செம்ம பெரிய ஒரு அடியும் இவருக்கு விழுந்துச்சு. ஏன்னா அந்த டாய்லெட் விஷயத்தை அவர் வந்து சொல்லாமல் இருந்தால் கமலஹாசன் வந்துட்டு அதுலேருந்து ரொம்ப பொங்கிட்டாப்ல. அது இல்லைனாலும் அவர் பொங்கி நம்ம Pradeep வெளியே அனுப்புறது தான் வந்துட்டு அங்கே வந்துட்டு அவர் மனசுக்குள்ளே இருந்த பிளான். பட் இருந்தாலும் இந்த விஷயத்தை சொன்னோன்னு பொங்குன மாதிரி ஒரு ஆக்ஷன் காமிச்சு அவருக்கு ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த மணி பற்றின இந்த சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மறுக்கவே முடியாது. அவ்வளோ சூப்பராக எல்லா கேமையும் பயங்கரமாக வின் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் கேப்டன்ஷிப்பாகவும் இருந்திருக்கார். ஏன்னா நிறைய பேர் வந்து கேப்டனே ஆகாமல் இந்த bigboss சீசன் செவனில் டாப் ஃபைவ்ல வந்தாங்க. பட் இவர் வந்துட்டு கேப்டன் ஆனார். அதேமாதிரி அவரோட கேப்டன்ஷிப் சூப்பராக வந்துட்டு எல்லா தரப்பினரையும் பாராட்ட வச்சுது. அதாவது உள்ளே இருக்கிற புள்ளிக்காங்க இருந்தாலும் சரி, பி டீமாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்துட்டு மனதார சூப்பராக பண்ணார் அப்படின்ற மாதிரி ஒரு பாராட்டை கொடுத்துருந்தாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா Raveena பேர் தான் பயங்கர டாப்பில் இருந்துச்சு. மணி வந்துட்டு ரவீனாவை கண்ட்ரோல் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அதை அப்படியே உடச்சி கடைசியில் ரவீனாவால் மணியோட கேம் பாதிக்குது, அதனால் Raveena வெளியே போனால் இன்னும் நல்லா இருக்குன்ற அளவுக்கு வந்துட்டு கேம் மாறிப்போச்சு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட வார்த்தைகளால் இது வரைக்கும் யாரையும் ஹர்ட் பண்ணல. அந்த Pradeep விஷயத்தை தவிர்த்து தன்கிட்டே யாருன்னா பிரச்சனை பண்ணாலும் கண்டிப்பாக அதுக்கு வந்துட்டு பதிலடி கொடுத்தாப்புல. ஆனால் இவராக வாலண்டியராக போய் எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் கிரியேட் பண்ணாத ஒரு நல்ல மனிதர். அதே மாதிரி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு நிறைய சப்போர்ட்டும் கொடுத்துருந்தார். அதே மாதிரி புள்ளிகாங்க்கு எதிராக அதிகப்படியாக சூப்பராக கருத்தை எடுத்து வச்சு நோஸ் கட் பண்ண ஒரே ஒரு பர்சன் என்னை கேட்டிங்கன்னா அது வந்துட்டு Mani chandra மட்டும் தான். ஏன்னா மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணாங்க. பட் இவர் மட்டும்தான் கரெக்டாக அவரோட வேலை கரெக்டாக போயிட்டு இருந்தார். ஸோ யாருக்கெல்லாம் இந்த மணியை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரன்னராக வந்த மணிக்கு வந்து செம மாசான ஒரு வெல்கமிங் வந்துட்டு அந்த ஊர் மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. போகும்போது ஃபோட்டோஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த காரில் செம மாசாக இருக்குது டான்ஸு. அதுக்கப்புறம் ஒரு மால் நினைக்கிற ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.